ஏ ரோஜா பூஜா, நீங்க எல்லாரும் எங்க தோட்டத்தை பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கல்ல, பாருங்க இதுதான் எங்க தோட்டம். பார்த்து கிணத்துக்கிட்ட ரொம்ப க்ளோஸா நிக்காதீங்க, கிணத்துல தண்ணி ஜாஸ்தியா இருக்கு சரியா? அதனால கொஞ்சம் தள்ளி நின்னுக்கோங்க.
என்ன சிண்டு இது, கிணத்துல இவ்ளோ குப்பையா இருக்கு? என் எங்கிருந்து வந்துச்சு சிண்டு இவ்ளோ குப்பை?
கிணறுன்னு இருந்தா குப்பை இருக்கதான்ப்பா செய்யும். பயங்கரமா காத்தடிக்குது இல்ல, அதனாலதான் ஊர்ல இருக்கிற குப்பையெல்லாம் கொண்டு வந்து கிணத்துல கொட்டிருச்சு. இந்த பக்கம் தொட்டி இருக்குது பாத்தீங்களா? இந்த கிணத்துல இருந்து தொட்டிக்கு தண்ணி எடுத்து விடுவோம். அந்த தொட்டியில இருந்து தான் தோட்டத்துக்கு ஃபுல்லா தண்ணி போகும். பாக்குறீங்களா?
சிண்டு சிண்டு அதுக்கு முன்னாடி கிணத்துல இருக்கிற குப்பையெல்லாம் கொஞ்சம் பெரிய குப்பையாவது எடுத்துடலாம் சிண்டு. பாக்கறக்கே ரொம்ப மோசமா இருக்கு சிண்டு.
ஆமா ஆமா, நீங்க சொல்றது கரெக்டு தான். நான் குப்பையெல்லாம் எடுத்துடுறேன். இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல பாருங்க, திரும்ப இதே மாதிரி குப்பை நிறைஞ்சிரும். திரும்பவும் ஒரு காத்தடிச்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, தோட்டத்துல இருக்கிற குப்பையெல்லாம் கொண்டு வந்து கிணத்துல போட்டுரும். அண்ணா, மோட்டாரை கொஞ்சம் ஆன் பண்ணுங்கண்ணா.
தம்பி இருங்க தம்பி, மோட்டார் தான் ஆன் பண்ணுறதுக்கு பார்த்துட்டு இருக்கேன். பசங்களை எல்லாம் கொஞ்சம் தள்ளி நிற்க சொல்லுங்க தம்பி. தண்ணி பயங்கர ஃபோர்ஸாக வரும். தண்ணி வேற ஜாஸ்தியாக இருக்கு. நம்ம மோட்டார் வேற பவர் ஜாஸ்தி. தொட்டிக்கு தான் எடுத்து விட போகிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தொட்டிக்குள்ளே போய் குளிச்சுக்கலாம்.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேண்ணா, நீங்க பைப்பை எடுத்து தொட்டிக்குள்ள விட்டுருங்க, மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன். ஏன் நீங்க உங்களுக்கு எல்லாத்துக்கும் குளிக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க தொட்டியில வந்து குளிங்க சரியா? கிணத்துல எல்லாம் குளிக்க முடியாது. பம்ப் செட் எடுத்து விடுறேன், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு. அதுக்கப்புறம் வேணா பம்ப் செட் போட்டு குளிச்சுக்கலாம். அது வரைக்கும் நீங்க தொட்டியில உட்காந்துட்டு இருங்க. டேய் ராகுல், அங்க என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கா? தண்ணி வழிஞ்சு அங்கதான்டா வரும்.
டே சிண்டு, தண்ணி வழிஞ்சு வந்துச்சுன்னா அந்த வழியிற தண்ணி என் மேலே வரட்டுங்கிற காத்தாண்டா இங்கே படுத்துட்டு இருக்கேன். இங்கே படுத்தா அந்த தண்ணியில் அப்படியே சில்லுன்னு ஐஸ் மாதிரி இருக்கு தெரியுமா? ஆ சூப்பராக இருக்குடா.
என்ன சிண்டு நீ, நாங்க pump set-ல குளிக்கலாம் தான் வந்தோம், இப்ப போய் தொட்டியில குளிக்க சொல்ற? சரி ஓகே, கொஞ்ச நேரம் தொட்டியில குளிப்போம். தொட்டியில குளிக்கிறது ஜாலியா தான் இருக்கும். அதுக்கப்புறம் நீ பம்ப் செட் எடுத்து விடணும் சரியா?
அதெல்லாம் நான் எடுத்து விடுறேன்ப்பா. இப்ப தோட்டத்துக்கு தண்ணி போகணும்னு சொல்றாங்கல்ல, அதனாலதான் தொட்டிக்கு எடுத்து விடுறாங்க. நீங்க கொஞ்ச நேரம் போய் தொட்டியில குளிங்க, ஒரு அரை மணி நேரம் தான். தோட்டத்துக்கு எல்லாம் தண்ணி பாஞ்சதுக்கு அப்புறம் நான் உங்களுக்கு பம்ப் செட்லயே டைரக்டா குளிக்க வைக்கிறேன்.
ஹை சிண்டு, இங்க தொட்டிலேயே சூப்பர் ஜாலியா தான் இருக்கு தெரியுமா? செம ஜாலியா இருக்கு சிண்டு. ஏய் ராகுல், அங்க என்னடா பண்ணிட்டு இருக்க கீழே? நீயும் பேசாம மேல வாடா, மேல இங்க சூப்பரா இருக்கே.
அதெல்லாம் இல்லை, இங்கே பாருங்க, தொட்டிலிருந்தே தண்ணி வழிஞ்சிட்டு இருக்கல. இங்கே படுத்தா செம ஜாலியாக இருக்குது தெரியுமா? நல்லா சறுக்கி சறுக்கி விளையாடலாம். இப்போ பாருங்க எப்படி தண்ணியிலேயே நான் சறுக்கிட்டு போகிறேன். திரும்ப மேலே வந்தால் திரும்ப தண்ணி என்னை அடிச்சிட்டு வந்துடுது. இங்கே தான் இருக்கிறதுலே சூப்பராக இருக்கு. நீங்கள் அங்கே இருங்க, நான் இங்கே இருக்கேன். நாம் எல்லாரும் சேர்ந்து ஒரே இடத்துல இருக்கக்கூடாது.
காரு டிராக்டரு எல்லாம் பயங்கர அழுக்கா இருக்கு. கழுவி ஒரு வாரம் ஆச்சு. எங்க அம்மா வேற என்ன திட்டிகிட்டே இருக்காங்க. அண்ணா, அந்த பம்ப் செட்டை கொஞ்சம் போட்டு விடுங்கண்ணா, டிராக்டர் அப்படியே ஒரு கழுவு கழுவிடலாம்.
சிண்டு சிண்டு இப்ப டிராக்டர்லாம் நீ கழுவுற சிண்டு, எங்க கிட்டயும் குடு சிண்டு, நாங்களும் கழுவுவோம்ல.
அதெல்லாம் உங்களால பிடிக்க முடியாதுப்பா. இருங்க இருங்க, நீங்க அங்கேயே உட்காந்து வேடிக்கை மட்டும் பாருங்க, புரியுதா?
இதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க தான் பண்ண முடியும். அங்க பாருங்க ராகுல் எப்படி அமைதியா படுத்துட்டு இருக்கான்னு. அந்த மாதிரி நீங்களும் அமைதியா படுத்துட்டு இருங்க.
அவனை மாதிரியெல்லாம் எங்களால படுக்க முடியாது. அட்லீஸ்ட் இந்த டிராக்டருக்கு கொஞ்சம் சோப் போட்டு தேய்ச்சாவது விடுறோம் சிண்டு. உங்க அம்மா சொன்னாங்க இந்த மாதிரி டிராக்டர் எல்லாம் கொஞ்சம் விம் ஜெல் போட்டு தான் கழுவுவாங்களாம். நாங்களும் கொஞ்சம் விம் ஜெல் போட்டு நல்லா தேய்ச்சி விடுறோம். தண்ணி மட்டும் நீ ஊத்தி அடிச்சிரு சரியா?
அது கூட நல்ல ஐடியா தான் ரோஜா. யூஸ்வலா எங்க அம்மா தான் இந்த மாதிரி சோப் போடுவாங்க, இன்னைக்கு நீங்க போடுறீங்க. அப்படியே அந்த கார் பாருங்க எப்படி மண்ணா இருக்கு பாருங்க. ஊர்ல இருக்கிற சேறு ஃபுல்லா அந்த கார்ல தான் இருக்கு. சரி ஓகே, எடுத்து விட்டுறேன். நீங்க நல்லா தேய்ச்சி கழுவிடுங்க சரியா?
சிண்டு, நாங்க எப்பதான் சிண்டு பம்ப் செட்ல குளிக்கிறது? நீ உன்னோட காரு டிராக்டர் எல்லாத்தையும் குளிக்க வச்சிட்டு இருக்க. ஜாலியா அப்படியே நீயும் தண்ணியில நனைஞ்சிட்டு இருக்க. நாங்கெல்லாம் ஜஸ்ட் வேடிக்கை மட்டும்தான் பார்க்கணும். பம்ப் செட்ல குளிச்சாதான் சூப்பரா இருக்கும் தெரியுமா?
அடுத்த ரெண்டு மாசத்துக்கு எங்க தோட்டத்துல தானே இருக்க போறீங்க. நம்ம டெய்லி தோட்டத்துக்கூட வரத்தானே போறோம். அப்ப டெய்லி நீங்க பம்ப் செட்ல குளிக்கலாம். இது ஒன்றும் அவ்வளோ அதிசயமெல்லாம் இல்ல. இருங்க இருங்க, இந்த காரு என்னோட ரொம்ப ஃபேவரட் கார் சரியா? சூப்பர்மேன் காரு. இதை மட்டும் நல்லா தண்ணியில வந்து குளிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு அப்படியே அடிச்சு விட்டுறேன். நீங்களும் அப்படியே நல்லா சோப் போட்டு குளிச்சிருங்க.
போ சிண்டு, நீ அங்க பாரு தண்ணியே கம்மியா வர்ற மாதிரி ஆயிடுச்சு. நீ நல்லா குளிச்சிட்ட, இப்ப மோட்டார்ல தண்ணியே வர மாட்டேங்குது. ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இப்ப நாங்கெல்லாம் வீட்டுக்கு போய் பாத்ரூம்ல தான் குளிக்கணும்.
அட ஆமா, நீங்க சொன்ன மாதிரி தண்ணிய கொஞ்சம் சன்னமா வர்ற மாதிரி தான் இருக்கு. அண்ணா மோட்டார்ல ஏதாவது பிரச்சனையா பாருங்கண்ணா, தண்ணி சரியா வரமாட்டேங்குதுண்ணா, தண்ணி ரொம்ப கம்மியா வருது. இப்படி வந்தா எப்பனா தோட்டத்துக்கு பாய்ச்சி முடிக்கிறது?
தம்பி மோட்டாரில் ஏதாவது குப்பை மாட்டிருக்கும்னு நினைக்கிறேன். நான் எடுத்து விட்டுறேன் தம்பி, ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. இனி கொஞ்ச நேரத்தில் பாருங்க, நல்லா கிளியராக ஃபாஸ்ட்டாக வரும்.
சிண்டு சிண்டு இப்ப முன்னாடி இருந்ததுக்கு நல்லா வேகமா வருது சிண்டு, நல்லா ஃபாஸ்டா வருது.
சரி ரைட்டு அண்ணா, சூப்பரா வருதுண்ணா. குப்பையெல்லாம் கிளியர் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஒரே நிமிஷம் இருங்க, இந்த காரை கடைசியா ஒரு தடவை குளிக்க வச்சிடுறேன். எங்க அம்மா வந்து பார்த்தாங்கன்னா அப்பதான் எங்க அம்மா கேட்டதெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க. இல்லாட்டி எது கேட்டாலும் ஏண்டா நான் சொல்ற வேலையெல்லாம் நீ செய்யறியான்னு கேட்பாங்க. ஓகே, அடுத்தது ரெடியா இருங்க. சோப்பு ஷாம்பு எல்லாம் எடுத்துட்டு ரெடியா இருங்க. உங்க மேல அப்படியே அடிச்சு விட்டுறேன்.
ஹை சிண்டு, சூப்பர் ஜாலியா இருக்கு சிண்டு. அப்படியே அடிச்சு விடு சிண்டு. இந்த வெயிலுக்கு அப்படியே இருக்கலாம் போல இருக்கு.
டே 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 சிண்டு, நான் பாட்டுக்கு அமைதியாக படுத்துட்டு இருக்கேன், என் மேலே ஏன்டா அடிக்கிற? அவங்க மேலே வேணா ஆடுற, அவங்க தானடா உன்னை அடிக்க சொல்லி கேட்குறாங்க.
ஹை செம ஜாலியா இருக்கு சிண்டு. சிண்டு இதில் குளிக்கிறது வந்து ஷவர்ல குளிக்கிறதை விட சூப்பரா இருக்கு தெரியுமா? தண்ணி பயங்கர ஃபோர்ஸா இருக்கு சிண்டு, நம்மளையே தள்ளி விட்டுரும் போல இருக்கே.
ஆமா, இது கிணத்து தண்ணியா எடுக்கிறது. தண்ணி பயங்கர ஃபோர்ஸா தான் வரும். கொஞ்சம் ஏமாந்தீங்கன்னா நீங்களே கீழே விழுந்துருவீங்க. ஜாக்கிரதையா இருந்துக்கணும்.
டே சிண்டு, எங்கிட்டையும் கூடுறா, நானும் கொஞ்சம் தோட்டத்துக்கு எல்லாத்துக்கும் தண்ணி அடிப்பேன்ல, நீயே எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டு இருக்க.
ஆமாண்டா, எனக்கே கொஞ்சம் டயர்டான மாதிரி தான் ஆயிடுச்சு. சரி நீயே அவங்க மேல அடிச்சிடு. அப்படியே இன்னொரு கருப்பு கலர் கார் ஒண்ணு இருக்குடா, அதையும் அப்படியே நீட்டா வந்து க்ளீன் பண்ணி வச்சிரு சரியா?
டே சிண்டு, எங்கள் வீட்ல எல்லாம் எங்கள் அம்மா இந்த வேலையெல்லாம் பண்ணவே விட மாட்டாங்கடா. உங்கள் ஊரில் தான் தோட்டமெல்லாம் இருக்குது, இந்த மாதிரி பம்ப் செட்டெல்லாம் இருக்குடா, ஜாலியாக நீ எல்லாம் என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்க. எங்கள் வீட்லையெல்லாம் நாங்கள் எப்போவுமே பாத்ரூமில் தான் குளிக்கணும் தெரியுமா? இந்த மாதிரி பைப்பில் குளிச்சா எங்கள் அம்மா தண்ணி வேஸ்ட் ஆகுதுன்னு சொல்லுவாங்கடா.
ஏய் எனக்கும் கொஞ்சம் சோப்பு கொடுங்க. நல்லா சோப் போட்டு இங்கேயே கழுவிக்கலாம் சரியா? பேசாம டெய்லி நம்ம இனிமேல் தோட்டத்துக்கு வந்துடலாம்ப்பா. தோட்டத்திலே நல்லா குளிச்சுட்டு துணியெல்லாம் துவைச்சிட்டு எல்லாம் பண்ணிட்டு போயிடலாம்.
அதான் நானும் சொன்னேன். டெய்லி காலையில நான் பத்து மணிக்கு எப்பவுமே தோட்டத்துக்கு வந்து தோட்டத்துக்கெல்லாம் தண்ணி பாய்ச்சுவேன். அப்படியே நீங்க என் கூடயே கிளம்பி வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இங்கேயே குளிச்சுட்டு துணியெல்லாம் துவைச்சிட்டு அதுக்கப்புறமா சாயந்தரமா வீட்டுக்கு போயிடலாம். வரும்போது டெய்லி சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு வந்துடலாம். ஓகேவா?
சிண்டு சிண்டு பேசாம நம்ம இங்கேயே வந்து ஒரு சின்னதா ஒரு வீடு கட்டி தங்கிக்கலாமா சிண்டு? நம்ம பேசாம இங்கேயே நம்மளே நமக்கு வேணுங்கிறத சமைச்சு சாப்பிட்டுக்கலாம் சரியா? எனக்கு குக்கிங் கூட நல்லா வரும் தெரியுமா?
ஐயையோ, தோட்டத்திலேயே தனியா வீடு கட்டி அதுக்கப்புறம் நம்மளே குக் பண்ணிக்கலாம்னு சொல்றீங்களா? எங்க அம்மா அதுக்கெல்லாம் விட மாட்டாங்கப்பா. ஏன்னா தோட்டத்துல தங்குறதெல்லாம் ரிஸ்க். நைட் ஆச்சுன்னா அக்கம் பக்கத்துல எல்லாம் வீடுங்க இல்லையில்ல, அதனால ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னா யாரையும் கூப்பிட முடியாது, எங்கேயும் போக முடியாது. அது மட்டும் இல்ல, பயங்கர இருட்டா இருக்கும், நம்மளே கொஞ்சம் பயந்துக்குவோம் தெரியுமா?
சிண்டு சிண்டு ப்ளீஸ் சிண்டு, இன்னைக்கு ஒரே ஒரு நாள் மட்டும் நம்ம தோட்டத்தில் தங்கலாம் சிண்டு. நம்மளே இங்கே வந்து நூடுல்ஸ் அதுக்கப்புறம் இல்லாட்டி வந்து ஏதாவது செஞ்சு சாப்பிட்டுக்கலாம் சிண்டு.
டேய் ராகுல், இந்த கருப்பு கலர் கார் பாருடா, எவ்வளவு அழுக்கா இருக்குன்னு. இது கொஞ்சம் தண்ணி ஊத்தி நல்லா க்ளீன் பண்ணி விடுறா.
டேய் சிண்டோ, அவங்க சொன்ன மாதிரி நைட் எல்லாம் வந்து இந்த மாதிரி தோட்டத்தில் தங்குறதுனா நான்லாம் வரமாட்டேன்டா. இந்த மாதிரி ரிமோட் ஏரியாலெல்லாம் என்னால் தங்க முடியாது, புரியுதா? இங்கே எல்லாம் ஆள் நடமாட்டம் இல்லாமல் பயங்கர ரிஸ்க்கு.
என்ன ராகுல் நீ இப்படி பண்ற? ஒரே ஒரு நாள் தானே, நம்ம எல்லாரும் சேர்ந்து இங்க நைட்ல தனியா தங்கலாம் ராகுல். ப்ளீஸ் ராகுல், நீயும் ஒத்துக்கோ ராகுல்.
சரி ஓகே, ஒரே ஒரு நாள் நான் வேணால் நான் ஒத்துக்குவேன். டெய்லி வர்றதுனால நான் ஒத்துக்க மாட்டேன், புரியுதா? ஒரே ஒரு நாள் தான்.
டேய் ராகுல், நல்லா சோப் போட்டு கழுவுடா. அங்க பாரு, அடிக்கிற ஃபோர்ஸ்ல நீயே போய் விழுந்துருவ. நல்லா ஜாக்கிரதையா இருக்கணும். இங்க பம்ப் செட் எல்லாம் வந்து பயங்கர பவர்ஃபுல். இதுல இருந்து வர தண்ணியில உன் மூஞ்சில டைரக்டா அடிச்சோன்னு வச்சுக்கோ, நீயே கீழே விழுந்துருவ. அவ்வளவு பவர்ஃபுல்லா வரும். சரி சரி போதும், எல்லாரும் குளிச்சது போதும், வாங்க வாங்க. ரொம்ப நேரம் இந்த மாதிரி சாயந்தர நேரத்துல தண்ணியில இருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் சளி பிடிச்சிக்கும். உங்களுக்கெல்லாம் சளி பிடிச்சிச்சுன்னா எங்க அம்மா என்னதான் திட்டுவாங்க.
டே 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 சிண்டு, என்னடா நீ இப்போ தானடா மோட்டார் ஆன் பண்ண, அதுக்குள்ளே ஆஃப் பண்ணுறேன்னு சொல்கிற. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் மட்டும் விடுறா ப்ளீஸ்டா. வீட்டுக்கெல்லாம் போனால் ஜாலியாகவே இருக்காதுடா. இன்னொரு அரை மணி நேரம் இங்கே இருந்துட்டு போகலான்டா.
அரை மணி நேரம் எல்லாம் முடியாது, அஞ்சு நிமிஷம் வேணா ஓகே. இல்லாட்டி அந்த தோட்டத்துல இருக்கிற அண்ணனே வந்து எங்க அம்மா கிட்ட போட்டு கொடுத்துருவாரு, புரியுதா? அஞ்சு நிமிஷம் தான் இனி மோட்டார் ஓடும், அதுக்குள்ள நல்லா குளிச்சுக்கோங்க. டேய் ராகுல், ஏன்டா என் மேல தண்ணி அடிக்கிற? நானே கீழே விழுந்துட்டேன் பாரு. சரி போதும், ஓகே, நான் அவ்வளோ கடைசியா குளிச்சுக்கிறேன். ஓகே போதும், இதுக்கு மேல யாரும் குளிக்க வேண்டாம். அண்ணா மோட்டார் ஆஃப் பண்ணிருங்கண்ணா, எல்லாரும் குளிச்சாச்சு, டிராக்டர் எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சுண்ணா, தோட்டத்துக்கு தண்ணி விட்டாச்சு, அவ்வளவுதான் போதும், மோட்டார் ஆஃப் பண்ணிருங்கண்ணா.
தம்பி என்ன தம்பி நைட் எல்லாரும் நீங்கள் இங்கேயே தங்குறீங்களா? அப்போ நான் கிளம்புறேன் தம்பி, பார்த்து ஜாக்கிரதையா இருங்க.